om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு குழந்தை, இன்று மங்களகரமான வெள்ளிக்கிழமை காலை வேளையிலேயே நீ நினைச்ச ஒரு காரியத்தை நல்லபடியாக வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்காக தான் இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்தேன். என்னை வழிபட்டு வணங்கக்கூடிய உன் வாழ்க்கையில இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் வெற்றிகரமாக நல்லபடியாக நடக்குதுன்ற அந்த வெற்றி செய்தியை செவிகுளிர உன் காதுகளில் வந்து சேர்க்க போகிறேன். நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை முழுசாக ஏற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுப்பேன்னு நம்பிக்கையோடு இருக்கிறதால உன் வாழ்க்கையை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்றணும் நான் வந்துட்டேன். உன்னுடைய ஒவ்வொரு சுவாசத்திலும் நீ விடும் ஒவ்வொரு மூச்சு காற்றிலும் உன் அப்பன் முருகனுக்கு நீ எனக்கு நன்றி சொல்லும் விதமாகத்தான் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்படி என் மேலே நம்பிக்கையோட பக்தியோட என்னை வணங்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுத்துட்றேன். நீ என்னை வழிபடுவதின் மூலமாக இன்னும் இன்னும் என்னை நோக்கி நெருங்கி வருகிறாய். இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் உனக்கு அதிர்ஷ்டமே இல்லை. நீ தப்பானவன், தவறானவன், அறிவற்றவன், அது இதுன்னு உன்னை நீயே தாழ்வாக நினைக்க வேணாம். நீ என்னவா இருந்தாலும் நீ நீயாக இருக்கிறாய்ன்ற அந்த உணர்வே எனக்கு போதும். எல்லா தவறுகளையும் மனித வாழ்க்கையில திருத்தி கொள்ளலாம். குற்றமும் தவறும் செய்வது அவசியமான விஷயம் இல்லாட்டியும் எல்லா மனிதர்களும் அதை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. நீயும் தப்பு செஞ்சிட்டோமே தவறு செஞ்சிட்டோமே நினச்சி குற்ற உணர்ச்சியால் கஷ்டப்படாதே. எது தவறாக நீ செய்திருந்தாலும் அதை திருத்தி இனி உன் வாழ்க்கையில நல்லதை செய்ய வைக்க நான் இருக்கிறேன் அல்லவா? எந்த அளவுக்கு நீ துடிப்போட இருக்கியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக வரதான் செய்யும். வாழ்க்கையில முன்னேறணும், எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வந்துடணும்னு நினைக்கிற உனக்கு எல்லாமே தப்பாகவும் தவறாகவும் நடக்குதே நினச்சி கவலைப்படாத. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து அதை ஒரு சவாலாக ஏற்றுக்கிட்டு நீ ஜெயிக்க முயற்சி செய்யும்போது உன் வாழ்க்கையில நிச்சயமாக வளர்ச்சியும் மேம்பாடும் வந்தே தீரும். நீ எந்த அளவுக்கு ஆழமான மற்றும் அழுத்தமான நம்பிக்கையோடு இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளையும் நீ கடந்து வந்திடலாம் என் செல்வமே. ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில முடிஞ்சு போன நிமிஷம் எதுவும் திரும்ப வரப்போறதில்லைன்னு உனக்கு தெரியும். அதனால முடிஞ்சு போன வாழ்க்கையை நினைக்காம இந்த நாளில் இன்றைய பொழுதில் இன்னைக்கு என்ன உன்னால் சிறப்பாக செய்ய முடியுமோ அதை செய்ய பழகு. இந்த நிகழ்காலத்தின் சரியான பாதையில் நீ சரியான விஷயங்களை செய்யும்போது எதிர்காலம் தானாகவே அழகானதா அற்புதமானதா மாறிடும். உன்கிட்ட இல்லாததை தேடுற, அது ஒன்றும் தப்பு இல்லை. உன்கிட்ட இல்லாததை நிச்சயமாக நான் ஒரு நாளைக்கு கொடுக்க தான் போகிறேன். ஆனால் ஒருபோதும் இழந்ததை மட்டும் தேடாதே என் செல்வமே.
ஏன்னா உன் கைகள்ல இருந்து விலகி போனதும் நீ இழந்ததும் இப்போது இன்னொருத்தர் கைகளில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. உனக்கு ஒரு விஷயம் தேவைன்னா என்கிட்ட வந்து சொல்லு. சும்மா அதை மனசில் போட்டு கவலைப்படுறதால அது மறுபடியும் உனக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் அதுக்கு பதிலாக என்கிட்ட சொல்லும்போது அதை விட சிறப்பானதே, உனக்கு சரியானதே, உனக்கு சந்தோஷம் தரக்கூடியதை நான் இன்னொரு முறையில் வேற வழிகளில் உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. ஒரு மனிதன் 100 முறை நீ உதவி செஞ்சாலும் மறந்துடுவாங்க. ஆனால் ஒரே ஒரு முறை நீ என்னைக்காவது முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னீன்னா அதை ஒருபோதும் மறக்காம அன்னைக்கு நீ எனக்கு உதவி செய்ய மறந்தாய் தானே, மறுத்தாய் தானேன்னு உன்னை குத்தி காட்டி உன் மனசை காயப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. மனித மனம் எப்போதுமே நல்ல விஷயங்களை மறந்துடும். நன்றி உணர்வு இல்லாத மனிதர்கள் இந்த பூமியில நிறைய பேர் இருக்கிறதால தான் நீ செஞ்ச உதவிக்கு ஒருபோதும் பிரதிபலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்கிறேன். ஏன்னா மனிதர்கள் எப்போதுமே மறதி குணத்தால நல்லதையும் நன்றி உணர்ச்சியையும் மறக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என் செல்வமே. யார் எப்படி இருந்தாலும் சரி, நீ எப்போதும் உயர்வான பிள்ளையாக, நல்லெண்ணம் கொண்ட, நல்ல குணம் கொண்ட, நல்ல மனசு கொண்ட பிள்ளையாக இரு. உன்னுடைய பரம எதிரியாக இருந்தாலும் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்கும் பட்சத்தில் அவங்கள போய் பார்த்து நலம் விசாரிக்க நீ தவற வேண்டாம். ஏன்னா புண்ணியத்திலே இதுதான் சிறந்த புண்ணியம். உனக்கு ஆகாதவங்க எதிரியாகவே இருந்தாலும் ஒருத்தருக்கு உடம்பு முடியலைன்னா அவர்களுக்கு போய் நீ சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தைகள் என்பது உன் வாழ்க்கையில பல நன்மைகளை தருங்கிறத எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோ. வாழ்வதற்கு ஒரே காலம்தான் இருக்கு. இந்த கடந்த காலம் எதிர்காலம் ரெண்டுமே வீணானது. நிகழ்காலம் மட்டும்தான் உண்மையான காலங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த நிகழ்காலத்தில் நீ செய்யக்கூடிய செயல்கள் தான் நாளைக்கு ஆகும்போது கடந்த காலமாக ஆயிடும். அதுக்கப்புறம் உனக்கு எதிர்காலத்தையும் வரவழைக்கக்கூடியதாக இருக்குது. ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீ கடந்து வந்துட்டினா அது உனக்கு கடந்த காலம்தானே. அதே போல் இன்னைக்கு நீ ஒவ்வொரு விஷயமும் செய்வது தான் நாளைய உனது எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கு. வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய்யாம உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் மட்டும் நீ சரியா செய்யும் பட்சத்தில் வாழ்க்கைனா என்னன்ற ரகசியம் உனக்கு தானாகவே புரிய வரும். வாழ்க்கையையும் கடவுளையும் அவ்வளவு சுலபமாக புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது கடவுள் உன் பக்கத்தில் இருக்காருன்றதை உன்னால் அனுபவிச்சு உணர முடியும். வாழ்க்கையை நீ வாழ்ந்து மட்டும்தான் அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு சந்தோஷத்தையும் ஏற்றுக்கொண்டு எதிர்கொண்டு கஷ்டங்களை கடந்து வர தயாரான பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கைனா என்னங்கிறது உனக்கு சுலபமாக புரிஞ்சிரும்.
மனிதனை தவிர இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஜீவராசிகளுமே இறந்த காலம்னா என்ன, எதிர்காலம்னா என்னன்னு தெரியாததுகளாக தான் இருக்குது. மனிதன் மட்டும்தான் கடந்த காலத்துல நடந்ததை நினைக்கக்கூடியவனாக, அதை நினைச்சு துன்பப்படக்கூடியவனா, துயரப்படக்கூடியவனாக இருக்கிறான் என் செல்வமே. இந்த உலகத்துல உன் வாழ்க்கையில எந்த தவறும் நடப்பதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அதனால நீ தைரியமா இரு. என்ன நடந்தாலும் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியசாலி புத்திசாலி பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்வமே. மதிப்பும் மரியாதையும் உனக்கு கிடைக்கணும்னு யோசிக்காம நீ எப்போதும் நல்ல செயல்களை செஞ்சுக்கிட்டு போகும் பட்சத்துல அது தானாகவே உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு எண்ணத்தையும் உன் ஆழ் மனசுல அதிகமாக இருக்க விடாதே. எது அதிகமானாலும் அது உனக்கு பிரச்சனை தான். அதுக்கு பதிலா நீ எப்படி இருந்தாலும் உன்னை நீ ஏற்றுக்கொள்ள பழகு. உன்னை நீயே மதிக்காம இருந்தினா அடுத்தவங்க எப்படி உன்னை மதிப்பாங்க? முதல்ல உன் மனசுக்குள்ள நீ யாருங்கிறதை நிரூபிச்சுக்கோ. நீ உன்னை உயர்வான ஆளா, சரியான ஆளா, திறமைசாலியான ஆளா, புத்திசாலியான பிள்ளையாக நினைக்கும் போதுதான் எல்லா விஷயங்களையும் உன்னால சரியா செய்ய முடியுன்ற அந்த நம்பிக்கை உனக்கு வரும். வாழ்க்கையில உனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை உன்னை ஏமாற்றத்தான் செய்யும். அதுக்கு பதிலா எதுவுமே எனக்கு கிடைக்க வேணாம், எல்லாத்தையும் நானே பெற்றுக்கொள்வேன்னு அதற்கேற்ற முயற்சிகளை நீ செய்யும்போது ஆசையை கைவிட்டுட்டு எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ வாழ நினைக்கும் போது வெற்றி உனக்கு தானாக வந்து சேரும். தேவையில்லாமல் அதையும் இதையும் எதிர்பார்த்து ஏமாந்து சோகத்தை உருவாக்கிக்கிட்டு தோல்வியை அடையாதே. நீ வெற்றி பெறுவதற்காக பிறந்த பிள்ளை. எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நிச்சயமா இன்னும் சரியா ஒரு மணி நேரத்துல ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில நடத்தி முடிக்க போறேன். உன் மனசு புத்திசாலித்தனமா யோசிக்கும், பல விஷயங்களை தர்க்கம் செய்யும். நீ செய்யறது சரின்னு சொல்லும், நீ செய்யறது தவறுன்னு ஆதரவா பேசும். மனித மனம் மிகவும் தந்திரமானது. நீ தான் நல்லா பகுத்தறிந்து ஆராய்ஞ்சு உன் மனசு சொல்றதுல எதை செய்யணுன்றத யோசிச்சு செய்யணும் என் செல்வமே. உன் மனசு என்ன செய்ய நினைக்குதோ அதுக்கு ஒரு காரணத்தை சரியா உனக்கு கற்பிச்சு கொடுக்கும். நீ யோசிக்கிறது சரி, நீ செய்யறது தான் சரின்னு உன் மனசு பல நேரங்கள்ல உன்னை தவறான விஷயங்களிலும் வழி நடத்தலாம். ஆனா நீ தான் உன் மனசு ஏன் சொல்லுது, எதுக்கு சொல்லுது, நிஜமாவே அது சரியா வருமானு யோசிச்சு சரியான விஷயங்களை செய்ய பழகிக்கணும். நீ தப்பே செஞ்சாலும் அதுக்கும் உன் மனசு ஒரு நியாயம் கற்பிக்கும். நீ செஞ்சது சரிதான்றது போல உனக்கு பல காரணங்களை எடுத்து காட்டும். ஆனால் நீ மனசு சொல்றதை மட்டுமே கேட்காம உன் புத்தி உன் மூளை சொல்றதையும் கேட்டு மனசும் மூளையும் எந்த விஷயத்தை ஒரே மாதிரி சொல்லுதுன்னு பார்த்து அதை சரியாக செய்ய பழகு. உன்னுடைய துன்பத்துக்கு எப்போதுமே அடுத்தவங்க மட்டும்தான் காரணன்ற அந்த மனப்பான்மையை முதல்ல தூக்கி எறிஞ்சிடு என் செல்வமே. அதே போல உன் வாழ்க்கையை சரி செய்யறதுக்காக அடுத்தவங்க வந்து உதவுவாங்கன்ற அந்த எண்ணத்தையும் தூக்கி எறிஞ்சிடு. உன் வாழ்க்கையில நடக்கிற எல்லா நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நீ மட்டும்தான் காரணம், நீதான் முழு காரணம் முதற்காரணமுமாக இருப்பாய் என்பதை புரிஞ்சு வச்சுக்கோ. அதே போல உன் வாழ்க்கையை நீ நல்ல முறையில வாழ்வதற்கும் உன்னை தவிர வேறு யாராலும் உனக்கு துணை நிற்க முடியாதுங்கிறதையும் புரிஞ்சுக்கோ. நீதான் எல்லாத்தையும் சரியா செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கணும்னு முடிவெடுத்து வெற்றியை தீர்மானிச்சு உன் வாழ்க்கையில வழி செல்லணும். ஒருபோதும் மற்றவங்களை பத்தி யோசிக்காதே. முதல்ல உனக்கே 1000 பிரச்சனைகள் இருக்கும்போது அடுத்தவங்க பிரச்சனை எதுக்காக யோசிக்கிற? முதல்ல உனக்கு நீ உதவி செஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செஞ்சுக்கோ. அப்புறமா மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அளவுக்கு உனக்கு தானாகவே தெளிவும் புத்திசாலித்தனமும் வந்துடும். நம்பிக்கைங்கிறது அடுத்தவங்களுக்கு வார்த்தைகளிலோ பார்வைகளிலோ உன்னால் கொடுக்க முடியாது. ஆறுதல் வேணும்னா கொடுக்கலாமே தவிர நம்பிக்கைங்கிறது உன்னுடைய செயலிலும் நீ அடுத்தவங்களை புரிஞ்சு வச்சுக்கிற விதத்திலும் தான் இருக்கு. எப்போதும் எல்லாருக்குமே நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை எதிர்பார்க்குறாங்க. நீயும் நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களை செஞ்சு வையே. ஒருபோதும் யார் உன்னை கோபப்படுத்தினாலும் உடனே உன் கோபத்தை வெளிப்படுத்தாம அந்த கோபத்தை மனசுல சேர்த்து வச்சு அதை வைராகியமாக வெளிப்படுத்தணும் என் செல்வமே. நீ சேர்த்து வைக்கிறது கோபமா இருந்தாலும் செலவழிக்கிறது வைராகியமா இருக்கணும். ஏன்னா கோபத்தை வார்த்தைகளால் கொட்டிட்டேன்னா அது அப்பவே மறந்து போயிடும். அதுக்கு பதிலாக உன் தன்மானத்தை சீண்டியவர்களும் அவர்கள் தலைக்கணத்தோடு பேசிய வார்த்தைகளும் உன்னை கஷ்டப்படுத்தும் போது கோபப்பட்டு பதில் பேசுவதற்கு பதிலாக அமைதியா இரு. அதே நேரத்தில் மனசுக்குள்ள வைராக்கியம் கொழுந்து விட்டு எரியட்டும். உன் முன்னால் நான் ஜெயிச்சு காட்டுவேன்னு உன் மனசுக்குள்ளேயே சவால் விட்டுட்டு உன் வைராக்கியத்தின் மூலமாக நீ ஜெயிச்சு அவங்க கண்ணு முன்னால் வாழ்ந்து காட்டணும். உனக்கு பிடிக்காதவங்க கிட்ட நீ வேண்டாத இடத்துல ஜெயிச்சு காட்டுவதை விட உனக்கு பிடிச்சவங்க கிட்ட விட்டு கொடுத்து தோத்து போறது நல்ல விஷயந்தான். உனக்கு பிடிக்காத மனிதர்களிடமும் உன்னை மதிக்காத மனிதர்களிடமும் அவங்க கண்ணு முன்னால நீ வாழ்ந்து காட்டணும், ஜெயிச்சு காட்டணும். அதுவே உன்னை பிடிச்ச மனிதர்களிடமும் உனக்கு மரியாதை கொடுக்கும் மனிதர்களிடமும் நீ விட்டு கொடுத்து தோத்து போவதும் கூட சரியானதுதான் என் செல்வமே.
ஏன்னா உன்னை மதிக்கிறவங்க கிட்ட நீ எப்படி வேணா பணிவாக நடந்துக்கலாம். ஆனால் உன்னை மதிக்க மாட்டேன்னு அலட்சியப்படுத்துபவர்களிடம் நீ ஏறி மிதித்து கடந்து போய்த்தான் ஆகணும். நீயாக யார்கிட்டையும் வம்புக்கு போவேனா, ஆனால் வம்புக்கு வருபவர்களை நீ தாண்டி ஜெயிச்சிடணும். நீ யாருக்கும் துரோகம் செய்யாத, ஆனால் உனக்கு யாராவது துரோகம் செஞ்சா அவர்களை மீறி நீ அவங்க கண்ணு முன்னால வாழ்க்கையில ஜெயிச்சா அவங்கள விட நல்ல நிலைமையில வாழ்ந்து காட்டணும் என் செல்வமே. உன்கிட்ட பேசுகிறவங்களும் பழகிறவங்களும் எல்லாருமே உண்மையான அன்போடு இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. நீ தான் அவங்கள யார் சரி யார் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு சரியானவங்களை நல்லபடியாக பக்கத்தில் வச்சுக்கிட்டு தவறான மனிதர்களை விட்டு ஒதுங்கி நிற்க கற்றுக்கணும். வார்த்தைகளுக்கு வலிமைன்னு எதுவும் இல்லை. அந்த வார்த்தைகளை நீ பேசும் விதத்திலும் யார் பேசுகிறாங்கன்ற விதத்திலும் தான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மதிப்பு இருக்குது. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் மேடைகளில் பேசுகிறாங்க, அறிவுரை சொல்கிறாங்க, சொற்பொழிவாற்றுறாங்க, பக்தி சொற்பொழிவு கூட கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அப்படி நியாயமானவங்களா, சரியானவங்களா, உண்மையானவர்களா, இறைபக்தி உள்ளவர்களா இருக்காங்களான்றதை பொறுத்து தானே அந்த வார்த்தைகளுக்கு வலிமை உண்டாகுது. நீயும் அப்படி சரியான விதத்தில் நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டு பேசும்போதுதான் உன் வார்த்தைகளில் உண்மையும் வலிமையும் இருக்கும். சும்மா எல்லாருக்கும் நானும் அறிவுரை சொல்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஊருக்கு தான் உபதேசன்ற மாதிரி தான் தவறான வழியில் வாழக்கூடாது. நீயும் சரியாக இருக்கணும், மற்றவங்களையும் சரியான முறையில் வழி நடத்தணும். இந்த உலகத்தில் உழைப்பவர்கள் இல்லை என்றால் பிழைப்பவர்கள் யாரும் இல்லை. உழைப்புக்கு தான் மொத மரியாதை. நீயும் உன்னுடைய உழைப்பையும் புத்திசாலித்தனத்தையும் வெளிக்காட்டும் போது உன் வாழ்க்கையில உனக்கு பேரும் புகழும் பெருமையும் வந்து சேரும்.